வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்ற பல விடயங்கள் தொடர்பாக உங்களோடு நாங்கள் உரையாடப் போகிறோம். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பாக இன்றைய தினம் ஆராயப் போகிறோம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அதே வேளையில் ரீகன் பிளாக் கியூபெக் என்று சொல்லி இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பித்திருக்கிறேன். இந்த சேனலுக்கு நீங்கள் தந்த ஆதரவு போல அந்த சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கொமெண்ட்ஸில் அந்த சேனல்கிட்ட லிங்கை நான் போட்டு விடுறேன். அதற்கும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இதில் செய்திகள் தொடர்பாகவும் அதிலே பிளாக் நான் போய் வருகின்ற இடங்களிலே எடுக்கப்படுகின்ற காணொலிகள் அவற்றிலே பகிரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெறப் போகின்றன என்று எதிர்ப்பு கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் விரைவில் கைது, விரைவில் கைது என்று அரசாங்கமும் தெரிவிக்கிறது, நாங்களும் தெரிவித்து வருகிறோம். பின்னூட்டத்திலே கேட்டும் இருக்கிறீர்கள், எப்பொழுது கைது, ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை, ஏன் இந்த கைதுக்கான தாமதம் என்று பலர் கேட்டிருக்கிறீர்கள். எனவே இவை தொடர்பாக ஆராய்கின்ற வேளையில் தான் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் எடுத்த எடுப்பிலே ஒரு காரியத்தை செய்யாது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு விடயங்களும் நுணுக்கமாக ஆராயப்படுகின்றன. அதாவது கைது செய்யப்படுபவர்கள் எக்காரணம் கொண்டும் வெளிவர முடியாதபடி, அதே வேளையில் அரசாங்கம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறையில் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. குற்றமிழைத்தவர் யாராக இருந்தாலும் தண்டனை பெற வேண்டும் என்பதிலே அது கண்ணும் கருத்துமாக இருந்து வருகிறது. அப்படியான செயற்பாடுகளைத்தான் இப்பொழுது முன்னெடுத்து வருகிறது. அதன் ஒரு கட்டமாகத்தான் குற்றவாளிகள் எல்லா குற்றங்களும் அவர்கள் மீது நிரூபிக்கப்பட்டே கைதுகள் இடம்பெற இருக்கின்றன. அப்படித்தான் பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்து இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் இப்பொழுது நாங்கள் பேசப் போகின்ற ஒரு விடயம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரியாக இப்பொழுது இருப்பவர் சாணி அபயசேகர. இந்த சாணி அபயசேகர கோத்தபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்து 4 மணித்தியாலங்களிலே அவரது பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. இவரது பதவி பறிப்புக்கு எதிராக சாணி அபயசேகர இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். ஒரு குற்ற புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரியாக இருந்த அந்த நபரின் பதவிகள் ஏன் பறிக்கப்பட்டன? அவரோடு சேர்ந்து 4 போலீசாருக்கும் பதவி இறக்கங்கள் வழங்கப்பட்டு, சாதாரணமாக ஒரு டிஐஜிக்கு கீழே இவர் ஒரு பியோனாக செயற்படுகின்ற மாதிரியாக அவரை அமர்த்தி அதன் பிற்பாடும் அவரை பழிதீர்க்கின்ற வகையிலே முன்னர் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு குற்றமிழைத்த போலீசாருக்கு நீதிமன்றத்திலே தண்டனை வாங்கி கொடுத்திருந்தார் சாணி அபேசகர. மிகவும் திறமையானவர், மதிநுட்பமாக சில விடயங்களை கையாளக்கூடியவர், பல்வேறுபட்ட குற்றங்களை கண்டுபிடித்தவர். எனவே இவர் இந்த பதவிக்குள் இருந்தால் தங்களுக்கு ஆபத்து என்பதை அறிந்து கொண்ட கோத்தபாய அவரை பதவியிறக்கம் செய்தார். அது தவிர வாஸ் குணவர்த்தன என்று சொல்லப்படுகின்ற ஒரு டிஐஜிக்கு எதிராக இவர் செயற்பட்ட விதம் தவறாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு மீள் விசாரணையை நீதிமன்றத்திலே கோரி இவரை 10 மாதங்கள் சிறையிலே தள்ளினார் கோத்தபாய ராஜபக்ச. இந்த வாஸ் குணவர்த்தனவுக்கும் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தால், இந்த கன்சைட் வதை முகாமிலிருந்து காணாமல் போனார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் காணாமல் போன இடத்தில் இந்த வாஸ் குணவர்த்தன தான் அப்பொழுது பதவியில் இருந்திருக்கிறார். எனவே அதற்கு நன்றி கடன் தீர்ப்பதற்காக கோத்தபாய ராஜபக்சவால் இந்த செயற்பாடு இடம்பெற்றிருக்கின்ற அதே வேளையில் சாணி அபயசேகர ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மற்றும் பல விடயங்களை கையில் எடுத்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகளை மேற்கொண்டு யாரால் இந்த குற்றம் இடம்பெற்றது, எதனால் இந்த குற்றம் இடம்பெற்றது என்பது தொடர்பாகவும் எக்லிங்கோட சம்பந்தமான விடயத்தையும் இப்பொழுது மிக பேசுபொருளாக இருக்கிறதே வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பான விடயங்கள், திவைன பத்திரிகையினுடைய ஆசிரியருக்கு மேற்கொள்ளப்பட்ட துன்புறுத்தல்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கடத்தல்கள், ஆட்களை கடத்தி வைத்து கப்பம் பெறுதல், ஆட்களை கடத்தி சித்திரவதை செய்தல் தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகளை துணிகரமாக மேற்கொண்ட ஒருவராகவும் அப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிலே இருந்து வந்த இவரை பழிதீர்க்கின்ற வகையில், அதாவது இவர் விசாரணைகளில் தாங்கள் அகப்பட்டு விடுவோம் என்பதை கருத்தில் கொண்டே கோத்தபாய ராஜபக்சவால் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவின் மிக நுட்பமான விசாரணைகள் பலவற்றை மேற்கொண்டு குற்ற கும்பலை கைது செய்யும் வரைக்கும் சாணி அபயசேகர பின்புறத்திலே இருந்திருக்கிறார். இவர்கள், அதாவது கோத்தபாய ராஜபக்ச மட்டுமல்ல, முன்ன நாள் போலீஸ் மாதிபராக இருந்தார் தேசபந்து தென்னக்கோன், அவருக்கு எதிராகவும் இப்பொழுது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே கோத்தபாய ராஜபக்சவை சிக்க வைப்பதற்கான ஒரு பெரும் முயற்சி இப்பொழுது வகுக்கப்பட்டிருக்கிறது சாணி அபயசேகர என்பவரது பெயரில். சாணி அபயசேகர யாருமல்ல, இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக இருந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற ஒரு திறமைசாலி. இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பாடுபடுகின்றவர்களில் அவரும் ஒரு சிறந்த மனிதராக இருக்கிறார். அதே வேளையில் இவரை 10 மாதங்கள் சிறையில் தள்ளி இவரது பதவியை இல்லாமல் செய்தது தேசபந்து தென்னக்கோன் மீதும் இப்பொழுது மீண்டும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் முன்னே நாள் டிஐஜியாக இருந்து கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற வாஸ் குணவர்த்தனவுக்கு எதிராக இடம்பெற்ற அந்த விசாரணையில் சாணி அபயசேகர குற்றம் இழைத்திருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இவருக்கு எதிராக, அதாவது சாணி அபயசேகரவுக்கு எதிராக சாட்சி சொல்லுமாறு பணிக்கப்பட்ட போலீசாரே பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு இப்பொழுது உச்ச நீதிமன்றத்திலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது. கோத்தபாய ராஜபக்ச எங்கு சென்றாலும் தப்பிக்க முடியாத வகையில் அவருக்கான வியூகங்கள் இப்பொழுது வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது தவிர இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாளை அல்லது நாளை மறுதினம் கிழக்கு பகுதியிலே ஒரு கைது இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியில் அந்த கைது இடம்பெறுமாக இருந்தால் நாங்கள் கணிக்கின்ற கருத்தின்படி கொழும்பு மாவட்டத்திலும் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே 1987 தொடக்கம் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அப்பொழுது JVP கிளர்ச்சியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற 60,000 இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்கின்ற தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த 60,000 இளைஞர்களிடம் இருந்தும் கண்கள் பிடுங்கப்பட்டு உடல் உபயங்கள் திருடப்பட்டு ஜப்பானுக்கு இவை விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக ஜப்பானிய புலனாய்வு செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டிருப்பதாக இப்பொழுது இணையதளங்களில் பார்க்க கிடைத்திருக்கிறது. 87, 89 காலப்பகுதியில் அப்பொழுது JVP கிளர்ச்சியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். 60,000 இளைஞர்களுக்கு மேல் அப்பொழுது காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பான அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் விசாரணை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் 20,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள், JVP இளைஞர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அது தவிர 1990ஆம் ஆண்டு 91ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 167 இளைஞர் யுவதிகள் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டு அவர்களிடமிருந்தும் உடல் அவயங்கள் திருடப்பட்டு இவை ஜப்பானுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு தகவல் ஜப்பானிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த ஒரு புலனாய்வு செய்தியாளர் அந்த தகவலை எடுத்து தனது புலனாய்வு கட்டுரையிலே தெரிவித்திருக்கிறார். இதற்கு பொறுப்பாக அப்பொழுது யார் இருந்தார் என்றால் ரணசிங்க பிரேமதாசா தான் அப்பொழுது பொறுப்பாக இருந்திருக்கிறார். அவை தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பெருமளவான இளைஞர் யுவதிகள் வடக்கு கிழக்கு பகுதிகளிலிருந்து அண்மை காலமாக காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். 90க்கு பிற்பட்ட காலப்பகுதி தொடக்கம் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இவர்களிடமிருந்தும் உடல் அவயங்கள் எடுக்கப்பட்டு பாகிஸ்தான், சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உடலங்கள் யாவும் எரியூட்டி அளிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற செய்தியும் தெரியப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், விசாரணைகள் இடம்பெற்றால் இவை தொடர்பாக என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நேற்று முன்தினம் பெக்கோ சமனின் மனைவி நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். பணம் தூய்மையாக்கல் சட்டத்தின் கீழே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் இருக்கின்ற பல்வேறுபட்ட நகைகள், அதே வேளையில் இவரிடம் மற்றும் இவரது உறவினர்களிடம் இருந்ததாக சொல்லப்படுகின்ற 13 வங்கி கணக்குகளை முடக்க இருப்பதாகவும் இப்பொழுது நீதிமன்றத்தில் உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வங்கியிலும் சாதாரண கணக்குகள் அல்ல, கோடிக்கணக்கிலே பணங்கள் இருக்கின்றன. இந்த பணங்கள் எவ்வாறு இவர்களது வங்கிக்கு வந்தன என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. பெக்கோ சமனின் தந்தையின் கணக்கில் மட்டுமே 2 கோடி 22 லட்சம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சாதாரணமாக ஒரு செங்கல் செய்து விற்பனை செய்து வருகின்ற ஒரு செங்கல் தொழிலாளி, இவரது கணக்கில் 2 கோடி 22 லட்சம் எவ்வாறு வந்தன என்பது தொடர்பான விசாரணையும், அதே வேளையில் பெக்கோ சமனின் மனைவியின் சகோதரியின் வங்கிக் கணக்கில் ஒரு தடவைகளில் 5 கோடியே 48 லட்சம் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது தடவையாக 2 கோடியே 48 லட்சம் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கணக்குகள் எல்லாம் எப்படி வந்தன? பெக்கோ சமனின் உறவினர்களின் கணக்குகள் எல்லாம் இப்பொழுது ஆராயப்பட்டிருக்கின்றன. இந்த பணத்திற்கான சரியான கணக்குகள் காட்டப்பட வேண்டும் என்பதாகவும், பெக்கோ சமனின் மனைவியும் இந்த போதை வஸ்து கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரும் இவரது பிள்ளையும் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது இந்த பூசா தடுப்பு முகாம். பூசா தடுப்பு முகாமிலே பல்வேறுபட்ட குற்றவாளிகள், மிக மிக பயங்கர குற்றங்கள் செய்த குற்றவாளிகள் எல்லாம் இந்த பூசா தடுப்பு முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதாள உலகைச் சேர்ந்த பலரும் இங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மரண தண்டனை கைதிகள் பலரும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கஞ்சா கடத்தல்காரர்கள் பலர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பூசா முகாமிலிருந்து 29 கையடக்க தொலைபேசிகள் STF-இனரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எவ்வாறு இந்த தொலைபேசிகள் பிடிபட்டன என்று பார்க்கின்ற வேளையில், மிரிகம ருவான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு போதை வஸ்து வியாபாரி இருக்கிறார். அவரது சகா ஒருவர் அண்மையிலே போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட வேளையில் அவரிடமிருந்து 3 T56 ரக துப்பாக்கிகள், அதற்குரிய ரவைகள் என்பன மீட்கப்பட்டிருந்தன. இவற்றின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் தான் இவை மிரிகம ருவானுடைய பிசினஸ் என்பது தெரிய வந்திருக்கிறது. மிரிகம ருவான் பூசா தடுப்பு முகாமில் இருக்கிறார். எவ்வாறு இந்த விற்பனைகள் அல்லது சந்தைப்படுத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று விசாரணைகளை மேற்கொண்ட போலீசாருக்கு திடுக்கிடும் தகவல்கள் காத்திருந்தன. என்னவென்று சொன்னால், சிறைச்சாலையில் இருந்து கொண்டு தொலைபேசி மூலமாக வெளியே பிசினஸ் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக STF விரைவாக விரைந்து சென்று அங்கே தேடுதல்களை மேற்கொண்ட வேளையில் சிறைச்சாலையிலிருந்து 29 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக ஒரு உணவு பார்சலை நாங்கள் சிறைச்சாலைக்கு எடுத்துச் செல்வதாக இருந்தால் அவற்றை போட்டு பிச்சு பிடுங்கி அவற்றுக்குள் என்ன இருக்கும் என்று பார்க்கின்ற சிறை காவலர்கள் எவ்வாறு இந்த 29 தொலைபேசிகளும் உள்ளே வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவு ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு பின்பகுதியிலே பெரும் அதிகாரிகள் இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஒரு சிறைச்சாலை அதிகாரியின் ஆதரவு இல்லாமல் சிறைச்சாலைக்குள் இந்த தொலைபேசிகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக என்ன நடைபெறுகிறது என்பதை தொடர்ந்து நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த ஒரு விடயம், யாழ்ப்பாணத்தில் யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட இறப்புகள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அப்படியாகத்தான் நேற்றைய தினமும் ஒரு இறப்பு இடம்பெற்றிருக்கிறது. நெடுந்தீவைச் சேர்ந்த இளம் ஒரு குடும்பத்தாய் பலியாகி இருக்கிறார் குழந்தை பிரசவத்தின் போது. நெடுந்தீவைச் சேர்ந்த தர்சிகா கில்மன் நோபர்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த இளம் குடும்பத்தாய் பிரசவத்துக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அனுமதிக்கப்பட்ட வேளையில் இரவு வேளையில் அவர் இறந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வைத்தியசாலையிலே இறந்த நேரம், இறந்ததற்கான காரணம் தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டு அந்த சடலத்தை உறவினர்கள் கையேற்க மறுத்து இப்பொழுது வைத்தியசாலை மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. அண்மை காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையிலே பல இறப்புகள் இவ்வாறு இடம்பெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக சத்தியமூர்த்தி அவர்கள் சரியான ஒரு அறிவிப்பை விட வேண்டும் என்றும் இதற்கான தெளிந்த பதில் அவரிடமிருந்து வர வேண்டும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. இவற்றுக்கு பதில் கூற வேண்டும் என்று பல சமூக வலைத்தளங்கள் சத்தியமூர்த்தியிடம் இப்பொழுது கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. நாங்களும் இவை தொடர்பாக அவரோடு இருக்கிறோம். என்ன காரணத்தை இவர் தெரிவிக்கப் போகிறார் என்பது தொடர்பாக. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.